நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் அடிக்கப்பட்ட இருபத்தைந்து பைசா நாணயம் நாணயத்தில் இருக்கிற மியூல். அது எந்த மியூல்னால், எந்த மாதிரியான மியூல்னால், அந்த பக்கத்தில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ரூரல் உமன்ஸ் அண்ட் அட்வான்ஸ்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அடிக்கப்பட்ட இந்த இந்த நாணயத்தில் இருக்கக்கூடிய எம் இதிலிருந்து தான் இங்கே வந்திருக்குது எரரு. நாம் பார்ப்போம், அதில் ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. இந்த நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் அடிக்கப்பட்டது. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா ரேர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இருக்குது மும்பை மின்ட்டு. இந்த எழுபத்தி மூணில் எதுவுமே இல்லை. மற்ற நாணயங்களும் இருக்குது, அதை பற்றி நான் தனித்தனி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். பார்த்து ரேர் காயின்களை தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு எரர் காயினை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்குறோம். எப்படிப்பட்ட எரர்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அடிச்சிருக்கக்கூடிய ரூரல் உமன்ஸ் அட்வான்ஸ்மெண்ட்டு அப்படிங்கிற காயினு. அந்த காயினை நான் தனியாக ஒரு தடவை காட்டுறேன். முன்னாடி ஒரு தடவை இப்போ காட்டினேன் இல்லைங்களா ரெண்டையும், அதை தனியாக ஒரு தடவை காட்டின காட்டினா தான் உங்களுக்கு விளக்கம் என்னென்னு புரியும், சரிங்களா? ரேருக்கும் எரருக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. ரேருங்கிறது வந்து மிக அரிதாக கண்ணுக்கு தெரியாமல் கைகளுக்கு சிக்காமல் இருக்கக்கூடியது தான் ரேர் நாணயங்கள். அதாவது அளவில் எண்ணிக்கையில் கம்மியான முறையில் அடிச்சிருக்கக்கூடியது அதுதான் ரேர். எரருங்கிறது வந்து ஒரு நாணயத்தில் இருக்கக்கூடிய அடையாளங்கள் இன்னொரு நாணயத்துக்கு வர்றது எரரு. பார்த்தீங்களா, இந்த நாணயம்தான் அது. நாம் இதை பற்றின வீடியோ ஏற்கனவே போட்டிருக்குறோம். ஆனால் இதில் வந்து ரேர் எதுவும் இல்லைங்க. இந்த காயினில் அடிச்சிருக்கக்கூடிய அச்சுகள் தான் இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இருபத்தஞ்சி பைசாவில் மாற்றி அடிச்சிருக்கிறாங்க. இந்த நாணயம் தாங்க அது. அந்த எட்ஜை சுற்றி பார்த்திங்கன்னா வளைவு வளைவாக ஏதோ ஒரு நெக்லஸ் தொங்குற மாதிரி இருக்கும். அந்த நெக்லஸுக்கு கீழே ரூரல் உமன்ஸ் அட்வான்ஸ்மெண்ட்டுன்னு எழுதியிருக்கும் இங்கிலீஷில். அந்த அம்மாவுக்கு வலது பக்கம், இடது பக்கம் வந்து ஹிந்தியில் எழுதியிருக்கும். கீழே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ எண்பதுன்னு எழுதியிருக்கும். அந்த ர ரவுண்டுக்குள்ளே அந்த அம்மா இருப்பாங்க. பார்த்திங்கன்னா அது தலைக்கு மேலே ஒரு வீடு இருக்கிற மாதிரி தெரியும். இவங்க கதிரை அடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு மிஷினில் அந்த கதிரை கொடுத்துட்ருப்பாங்க.
இந்த நாணயத்தில் இருக்கக்கூடிய அந்த எட்ஜுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நெளி நெளியாக வளை வளைவாக இருக்கக்கூடிய அந்த ரிம்மு அந்த ரிம்மு தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இருபத்தி ஐந்து பைசாவில் விழுந்திருக்கு. இந்த இருபத்தி ஐந்து பைசாவில் அடிச்சிருந்த அந்த இந்த டிசைனு அதில் விழுந்திருக்கு பாருங்களேன். அது ஒரு பிளேனாக இருக்கும். ரெண்டு பக்கம் இருக்குதா? ரெண்டு பக்கமும் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து அந்த நாணயத்தில் விழுந்திருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. அந்த எட்ஜுக்கு கீழே அதே வளைவு வளைவாக நெக்லஸ் போட்ட மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே வந்து இந்தியா அப்படின்னு இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலேயும் ரெண்டு பக்கம் எழுதியிருக்கும். நடுவில் அசோக சின்னம் இருக்கும். அந்த அசோக சின்னத்துக்கு கீழே இருபத்தைந்து பைசா டினாமினேஷன் இருக்கும். பைசேன்னு இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் அந்த நம்பருக்கு இருபுறமும் எழுதியிருக்கும். நாம் இந்த இந்த இது இந்த நாணயத்தில் இருக்கக்கூடிய இதே டிசைனு வந்து இந்த இருபத்தைந்து பைசாவில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கல்கத்தா மின்ட்டில் இருக்குதுங்க. அதை காட்டுறதுக்காகத்தான் இத்தனை விளக்கம் சொன்னேன். ஏன்னா இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறதுனால இதுக்கு மேலே இதனுடைய விளக்கம் தேவையில்லை. நீங்கள் மேலும் விளக்கம் வேணும்னா நீங்கள் இன்னொரு வீடியோ போயிருக்கு, இந்த லிங்க்கில் போய் பார்த்துக்கோங்க. சரியா? நாம் அந்த நாணயத்தை பார்ப்போம் வாங்க. இந்த நாணயத்தை நல்லா பாருங்கள். அந்த ரூரல் உமன்ஸ் அட்வான்ஸ்மெண்ட் நாணயத்தில் இருக்கக்கூடிய அந்த எட்ஜு இங்கே விழுந்திருக்குதா? நல்லா பாருங்களேன். இதுதான். ஏன்னா உங்களுக்கு வந்து இதுக்கு ஏன் இத்தனை வினாடிகள் காட்டுறேன்னா, நீங்கள் வந்து அந்த ஒரு சாதாரண நாணயத்துக்கும் எரர் நாணயத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும். அதுக்காகத்தான், வித்தியாசத்துக்காக நான் உங்களுக்கு ஒரு நாணயம் காட்டலான் இருந்தேன், அதை காணோம். ஆனால் இந்த நாணயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதை நல்லா பார்த்துக்குங்க. முன்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரவுண்டு கீழே வந்து இந்த மாதிரி வளைவு இருக்காது. ஒரிஜினலில் நார்மல் நாணயத்தில் வந்து ஒரு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது யூ யூ சைஸில் இருக்கும் அது. அதுக்குள்ளே ஒரு புள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். இடையில ஒரு கோடு இருக்கும். இந்த நாணயம் வந்து இப்படி தான் இருக்கும். சுற்றி நீங்கள் இதை பார்த்துட்ருக்கிறது வந்து எரர் நாணயங்க. இந்த எரர் நாணயத்தை பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த ரவுண்டு அழகான ரவுண்டு இல்லை பாருங்கள். இந்த சுற்றி அடிச்சிருக்கக்கூடிய அந்த ரவுண்டு இல்லை. ஆனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அடிச்சிருக்கக்கூடிய ரூரல் உமன்ஸ் அட்வான்ஸ்மெண்ட் நாணயத்தில் இருக்கிற அந்த எட்ஜு ரெம்மு வந்திருக்குது. இதுதான் அதில் இருக்க எரருங்க. இருங்க, ரெண்டு நாணயத்தையும் நாம் ஒன்றா வச்சு பார்ப்போம், சரிங்களா? தெரியுதுங்களா? இதில் அச்சு ஆனால் அழகாக விழுந்துருக்குதுங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூரல் உமன்ஸ் அட்வான்ஸ்மெண்ட்டில் நல்லா அழகாக விழுந்திருக்கு. இது எப்படி இருந்தாலும் நாணயத்தை மாற்றி அடிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அதனால் இது கொஞ்சம் கொச கொசன்னு விழுந்திருக்குது. அப்படி விழுந்தால் தான் அது எரர். ரெண்டு பக்கமும் நாம் திருப்பி பார்த்துக்குவோமா? இந்த நாணயங்களை நிறைய பேர் வச்சுருக்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரியான எரர்களை உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியல. நீங்கள் அதை கண்டுபிடிச்சி எடுத்தால் தாங்க வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல விலைக்கு இதெல்லாம் விற்க முடியும். மற்றபடி இதெல்லாம் சாதாரணமாக பார்த்தா சாதாரணம்தான். இது ஒரு ரேர் நாணயம் அப்படின்னு பார்த்தோம்னா ரேர் நாணயம் தாங்க. நீங்கள் இந்த மாதிரியான நாணயங்களை தேடி எடுங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு சரியான அளவில் நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்கல. ஏன்னா இன்னும் நான் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டையிலேருந்து இன்னும் நான் திரும்பலை, ஊர் திரும்பலை. அதனால் எனக்கு வீடியோ போடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையலை, சரிங்களா? சாரிங்க. நான் எப்படி இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு சரியான அளவில் நல்ல வீடியோக்களை, தரமான வீடியோக்களை உங்களுக்கு நான் கொடுப்பேன். நல்ல நாணயங்களை பற்றியும் உங்களுக்கு நான் கொடுப்பேன். இந்த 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 வாரம் மட்டும் நான் போடுற வீடியோக்களை ஏற்றுக்கோங்க. இந்த வீடியோவும் உங்களுக்கு ஒரு கோயில் வளாகத்தில் உட்காந்து தான் போட்டுட்ருக்கிறேன். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் என்னால் வீடியோக்கள் போட முடியாமல் போயிடுச்சு, சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த நீங்கள் இது மாதிரியான நாணயங்களில் நல்ல வித்தியாசமான நாணயங்களாக தேர்ந்து தே தேடி எடுங்க. இந்த கடைகளில் வச்சுருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் என்கிட்ட இருக்குங்க, தேடி எடுக்க நேரம் இல்லைங்கிறீங்க. தேடி எடுத்தால் தாங்க அது வேல்யூ, சரிங்களா? தேடி எடுங்க, நல்ல காசு வாங்கலாம். சரிங்க. இது இதனோட விலை என்னென்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த சோளக்கதிர் அடிச்சிட்ருக்கு அடிச்சிட்ருக்காங்களே அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா படம் போட்ட நாணயம் இல்லை. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கல்கத்தா மின்ட்டில் இருக்கிற இந்த இருபத்தி ஐந்து பைசா பார்த்தீங்களா?
இது இந்த நாணயத்துக்கு தான் இப்போ நான் சொல்கிற விலை. இது வந்து சாதாரண நார்மல் நாணயம். ஆனால் இது மாற்றி அடிக்கப்பட்டதால் ஒரு எரர் நா நாணயமாகிடுச்சு. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போகும். இன்னும் கொஞ்ச நாள் வச்சுருந்தீங்கன்னா, சேர்த்து நிறைய நாணயங்களை சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட அதிகமாகவும் விலை போகும். சரிங்களா? அதனால் நாணயங்களை சேர்த்து வைங்க, வித்தியாசங்களை கண்டுபிடிங்க, காசுங்க நல்ல விலைக்கு கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். சரிங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். நிறைய இடையூறுகள், கோயில் வளாகங்கிறதுனால நிறைய பேர் வர்றாங்க போகிறாங்க. நான் வண்டி போக்குவரத்து அதிகமாக இருக்குது. அதனால் நான் முடிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வழக்கமாக நேயர்கள் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வீடியோ பாருங்கள். உங்களை நான் பார்க்குறேன்னு சொன்னவங்களையெல்லாம் கண்டிப்பாக வந்து பார்ப்பேன். உங்கள் நம் என்னுடைய அந்த வாட்ஸ்அப் நம்பர் எடுக்கலைன்றதை நீங்கள் கோச்சிக்காதீங்க தயவு செஞ்சு. நம்பர் எடுக்கும், அதுக்கு சார்ஜர் எடுக்காத வந்துட்டேன். அதனால் அது பேட்ரி செத்து போய் கிடக்குது. நான் ஈரோடு போன உடனே உங்களுக்கு உங்களை நான் தொடர்பு கொள்ளுவேன். நீங்கள் என்கிட்ட பேசலாம் தாராளமாக. சரிங்களா? சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.